அன்பு குழந்தைகளை, இன்னைக்கு நேற்று நாடாளுமன்றத்தினுடைய தேர்வு முடிகள்லாம் முடிஞ்சு இன்றைக்கி 5/6/2024. இது காலை 6 மணி வகுப்பில் இன்றைக்கி நம்ம வருகை பதிவேடு எடுத்து யார் யார் எத்தனை அதிகாரங்கள் மனனம் செய்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய வகுப்பு. இந்த வகுப்பில் கார்த்திகேயன் 22 அதிகாரங்களையும், டெல்லி ராஜா 12 அதிகாரங்களையும், சுதீஷ் 12 அதிகாரமும், பூமிநாதன் 7 அதிகாரமும், தியாகச்சுடர் 133 அதிகாரம் எந்த இடத்துல கேட்டாலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளும் அதை சரி பண்ணி உறுதிப்படுத்தியிருக்கோம். அடுத்தது தர்ஷன் 8 அதிகாரம், காமேஸ்வரி 8 அதிகாரம், லோகேஸ்வரி 8 அதிகாரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஸ்வரிக்கு அடுத்தது சர்வேஷ் எல்கேஜி யூகேஜி தான் படிக்கிறான், 56 அதிகாரம். கிரிஷா 6 அதிகாரம், ரூபாஸ்ரீ 6 அதிகாரம், விஷ்ணு 50 அதிகாரம், மோனிஷா 32 அதிகாரம், பிரியதர்ஷினி 133 அதிகாரம். எங்கே கேட்டாலும் சொல்லக்கூடிய குழந்தை. திருச்சியில் போய் பரிசு வாங்கிட்டு வந்திருக்கா. அடுத்தது விஷாலினி 35 அதிகாரம். ஆகாஷ் எத்தனை அதிகாரம்?
116.
116 அதிகாரங்களை படித்த குழந்தை 1330ஐயும் தெளிவாக சொல்லுவான். 133 அதிகாரத்தையும் சொல்லக்கூடிய குழந்தை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிதீஷ் 24, பரத் கிருத்திகா அவங்க எத்தனைன்னு சொல்லுங்கப்பா, கொஞ்சம் மீட்டு எடுத்துகிட்டு சொல்லுங்கள். மோனிஷா 32, கிருத்திகா 30, புவனேஸ்வரி அஸ்வநாத சூரணையிலிருந்து வந்திருக்கா, 10 அதிகாரம். சுபஸ்ரீ மேல்நகர் 13 அதிகாரம். அதே மாதிரி புவனஸ்ரீ நம்ம மேல்பாலூர் பொண்ணு, அவள் எத்தனை அதிகாரம் முடிச்சிருக்கான்னு சொல்லலை, அது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். குகன் 54 அதிகாரம், யமுனா 20 அதிகாரம், கிரிஷா 20 அதிகாரம், ஜீவன் நிலா 34 அதிகாரம், தர்ஷன் 50 அதிகாரம், புகழ் 30 அதிகாரம்.
விக்னேஷ் 48, கோகுல் 28, பிரதீஷ் படியாக்கிரகாரம் பையன் பிரதீஷ் அவன் எத்தனை அதிகாரம்னு சொல்லலை. 36வது நபராக அபிராமவள்ளி 7 அதிகாரங்களை முடித்திருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஏன் நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து நான் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்னு சொல்லி அங்கே போய் ஒப்பிக்கும் போது தான் தெரியுது உனக்கு எவ்வளோ தெரியும்னு கேட்டாக்கா, எனக்கு வந்து 100 அதிகாரம் தெரியும், 100லேருந்து 110 திக்குவேன், அதுக்காக தான் நல்லா சொல்லுவேன். இப்படிலாம் சொல்கிறது. ரெண்டாவது, நாங்கள் ஏமாந்து போயிருக்கோம். நான் ஏமாந்து போயிருக்கேன், அப்பா அம்மா ஏமாந்து போயிருக்காங்க, எல்லாரையும் ஏமாத்துறீங்க. அதுக்கு தான் இப்பயே வந்து அந்த இதுவெல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். மாலை வகுப்பு சரியாக போகுது, அருமையாக போகுது. நான் இல்லைன்ற கவலையெல்லாம் வேணாம். நான் இன்னொரு குரூப்பில் இருப்பேன், இன்னொருத்தர் கூப்பிட்டுருப்பாங்க, அந்த குரூப் போயிருப்பேன். 5 குரூப்புக்கும் மாறி மாறி நான் போய் நீங்கள் எல்லாம் படிக்கிறீங்களா இல்லையா நான் பார்த்துருவேன். நேற்று யார் யார் லீடர்ஸு குரூப்பில் ஓப்பன் பண்ணீங்க அவங்க மட்டும் சொல்லுங்கள். முதல்ல அபிராமி வள்ளி சொல்லு. செடி நிலை
ஐயா நான் வந்து கேக்குதாங்க ஐயா?
சொல்லுங்கள், கேட்க சொல்லுங்கள்.
நேற்று கிளாஸ்ல வந்து மூன்றாவது அதிகாரம், ஐந்தாவது அதிகாரமும் ஆறாவது அதிகாரமும் ஒப்பிச்சாங்க ஐயா.
ம் சரி. எத்தனை மணியில எவ்வளோ நேரம் போச்சு? 8 மணி வரைக்கும் போச்சா?
8:30 வரைக்குமே போனுச்சுங்க ஐயா.
அருமை அருமை அருமை, நல்லது. கொஞ்சம் வேகமாக முடித்து ஒரு 40 நிமிடங்கள் மட்டும் எடுத்துங்க, சரியா? அடுத்தது தியாகச்சுடர், உங்களுடைய வகுப்பு எப்படி போச்சு? உங்கள் பள்ளிக்கூடம் எப்படி நடத்துனீங்க?
ஐயா, நான் 51ல இருந்து 54 வரைக்கும் நடத்துறேங்க ஐயா.
ம்
ரோஷினி வந்து 53வது அதிகாரத்துல 529வது குறள் திக்க சொல்லலைங்க ஐயா.
ம்
ஆகாஷ் வந்து 2 குறள் தப்புங்க ஐயா.
ம் சரி, ரைட். அதெல்லாம் பார்த்து சொல்லி கொடுத்துருங்க. அடுத்து குரலாமுத்து சுவாதி, எத்தனை உங்கள் பள்ளிக்கூடம் எப்படி போச்சு?
அதுக்கு வந்து நான் ஓப்பன் பண்ணும்போது லட்சுமி வந்து திருவிழா நடக்குதுன்னு வரலங்க ஐயா.
ம்
புவனஸ்ரீ வந்து அவங்க வெளியில போயிருக்காங்கன்னா வீட்டுல போனோடனே ஓப்பன் பண்ணி அவங்க வரல.
சரி, ரைட்டு, வாழ்த்துக்கள். அப்புறம் யமுனா, உங்கள் வகுப்பு எப்படி போச்சு?
ஐயா.
ஐயா எல்லாருமே கரெக்டா சொல்லிட்டாங்க ஐயா.
ம்
சுபஸ்ரீயும் விக்னேஷும் வந்திருந்தாங்க, கோகுலும் வந்திருந்தான்.
ம்.
கோகுல் வந்து நேற்று வராததுனால இன்னைக்கு 2 அதிகாரம் சொல்லிட்டு மத்தவங்க எல்லாருமே ஃபுல்லா முடிச்சிட்டாங்க.